வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ப்ரௌனியோட வாக்கிங் வீடியோங்க. ப்ரௌனி கூட எத்தனை பேர் வாக்கிங் வராங்க பாருங்கள். அதுவும் கரெக்டாக காலையில் ஆறு மணி ஆனால் சாயங்காலம் ஆறு மணி ஆனால் ப்ரௌனியோட ரியாக்ஷன், அவன் வாக்கிங் போயிட்டு வர்றது தான் இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ரொம்ப ஓ மணி கரெக்டாக ஆறு மணி விடிய காலையில். எப்படி தான் அந்த ப்ரௌனிக்கு தெரியும்னு தெரியல. பாருங்கள், கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சுன்னா அவன் ஸ்டார்ட் பண்ணிடுவான். இங்கே பாருங்கள், வாக்கிங் போகணுமா? ஆ, இது வெயிட் பண்ணு, நல்லா கொஞ்சம் ஆறு மணிக்கு மேலே தான் போகணும், ரொம்ப பனி அடிக்குது. என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணு, சரியா? குட் பாய், அப்படியே உட்காரு, அப்பா கூப்பிட்டு போக சொல்கிறேன், சரியா? அப்பா ஆறு மணிக்கு மேலே தான் கூப்பிட்டு போவாங்க, வெயிட் பண்ணு. குட் பாய், குதிக்கக்கூடாது, சரியா? நல்ல புள்ளடா நீ. ப்ரௌனி கூட வாக்கிங் போக எத்தனை பேர் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ப்ரௌனிக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு இங்கே பாருங்கள், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வா, சந்தில் போய் மாட்டிக்கிட்ட, ஏன் அங்கே போன? வாக்கிங் போக அட்டேப்பா, வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ ஜாலி. போயிட்டு வா.
இரு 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 ஏன் தர ம் தர.
போ, கதவை திறந்துட்டு போ. கதவை தர ப்ரௌனி, கதவை தர, கதவை தரடா. ஆ போ, நல்லா தர.
ஏன்டி கைப்பிய, நீ தான் நல்லா ஒல்லியா இருக்க, அப்ப நீ எதுக்கு வாக்கிங்க்கு வர?
அது ஒன்றுமில்லடி, இந்த ப்ரௌனிக்கு போடுற சாப்பாடை அப்பப்போ நானும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுறேன்னா எங்கே அவனை மாதிரி நானும் குண்டாயிடுவேணும்னு ப்ரௌனி கூட நானும் இப்போ வாக்கிங்க்கு வரேன்டி. அது சரி நீ அது சரி நீ ஏன்டி வாக்கிங் வர? நீ நல்லா தானே இருக்க.
அதை ஏன் கேட்குற? இந்த மேலே தெருவில் அப்பப்போ எனக்கு பீஸா பர்கர்னு ஃபாஸ்ட் ஃபுட்டாக போடுறாங்களா, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறு எங்கே அப்செட் ஆகிடுமோன்றனால நான் இப்போ டெய்லி இந்த ப்ரௌனி கம்பல்சரியாக வாக்கிங் போகிறேன். அப்படியே என் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு எல்லாத்தையும் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியா? ஆ, என் பெரிய பொண்ணு செல்லக்கண்ணு. ஆமா, என்னோட இன்னொரு பொண்ணு அதோ அந்த ப்ரௌனிக்கு முன்னால போறாளே அவ தான். அவ பேர் வந்து சின்ன கண்ணு. நாங்க மூணு பேருமே தினம் ப்ரௌனி கூட வாக்கிங் போறோம். ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்.
ஆமாம், நான் கூட என்னோட சின்ன பொண்ணு அது பாரு, இந்த வர பற்றியா செல்லக்குட்டி, இவளை கூட இப்போ என் கூட வாக்கிங் கூட்டிகிட்டு வரேன். அப்போதான் அவளும் நல்லா ஹெல்த்தியாக இருப்பா அப்படின்னு சொல்லி.
இது நல்ல விஷயமா இருக்கே. அப்போ நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையுமே கம்பல்சரியா இனிமே வாக்கிங் போகணும்னு நம்ம சங்கத்துல ஒரு முடிவெடுத்தா என்ன? இதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசணுங்க. இன்னைக்கு சங்கத்தை கூட்டி மீட்டிங் போட்டு நம்ம எல்லாரும் ப்ரௌனி கூட காலையில வாக்கிங் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டுருவோங்க. என்ன சொல்றீங்க? சரிதான்.
சரி, நான் போய் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன்.
இன்னைக்கே நாய் சங்கத்தை கூட்டி கண்டிப்பா எல்லாரும் ப்ரௌனி கூட வாக்கிங் வரணும்னு ஒரு சட்டத்தை சொல்லிட வேண்டியதுதான்.
உண்மையிலே வாக்கிங் வந்து ஒரு நல்ல விஷயங்க. நம்ம அதாவது நோய்வாய்ப்பட்டவங்க மட்டும்தான் வாக்கிங் போகணுன்னு இல்லைங்க. மன நிம்மதிக்காகவும் மன அழுத்தத்தை போக்கவும் வாக்கிங் போகிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் புத்துணர்ச்சி பெறும்போது நம் உடலும் புத்துணர்ச்சி அடையுதுங்க. அதனால் வாக்கிங்கை ஒரு பழக்கமாக எல்லாரும் எடுத்துக்கிட்டால் நல்லது.
ப்ரௌனி அண்ணே, நான் தான் கோமாதா பேசுகிறேன். நானும் உங்கள் கூட வாக்கிங் வரேனே.
ஏய், நீ வரலாம். காலையில ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு. ஓகேவா? வாக்கிங் கரெக்டாக டைமுக்கு வந்து எங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் எங்க வாக்கிங்கை நாங்கள் நிறுத்த மாட்டோம். சரியா? எனக்கு வாக்கிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ வேணாலும் நான் நடப்பேன். அதில் தாராளமாக நீங்க வரலாம். Jolly jolly jolly.
Brownie அண்ணே, வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு. நானும் இனிமேல் உங்க கூட வாக்கிங் வரேன் அண்ணே.
ப்ரௌனி ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு, ஒழுங்காக உள்ளவா.
சரிங்களா?
நான் வரமாட்டேன்.
இன்னும் ஒன்ஸ் மோர் ஒரு ரவுண்டு ப்ளீஸ். கோமாதாவும் என் கூட வருதான்.
வேலை இருக்குடா, சொன்னா கேளுடா, நல்ல புள்ள. ப்ரௌனி வாக்கிங் காலையில் போயிட்டு வந்தாச்சு, இனி சாயங்காலம் போகலாம் வாக்கிங். வா நல்ல புள்ள, வாங்க உள்ளே வாங்க போ. குட் பாய். நீ சமத்து புள்ளடா, சொன்ன பேச்சு கேட்குறான்டா, நல்ல புள்ளடா. ஆடா கண்ணு, சாயந்தரம் கூட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான கிச்சாஸ் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.